வணக்கம். SJ mandrigam. இந்த மாந்திரிகத்தில் இப்போ போட்டிருக்கிற சக்கரம் வந்து கேட்டிங்கன்னாக்கா நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு பேர் கேட்டிருக்காங்க. துர்கா தேவி இது வந்து எந்த விதமான சக்கரமோ இல்லை எந்த விதமான மந்திரமோ இல்லையா? அதாவது கேட்டிங்கன்னாக்கா சுலபமாக வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கு, துன்பங்களிலிருந்து விலகி நிற்கிறதுக்கு, கஷ்டங்களிலிருந்து அவங்களுக்கு விடுதலை கிடைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா எதிரி முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த துர்க்கையினுடைய சக்கரத்தில் வந்து எதிரிகளே இல்லாமல் நம்ம அழிக்கிறதுக்கு உண்டான வழியும் நிறைய இருக்குது. துர்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு துர்க்கை இருக்குது. நம்ம துர்க்கைன்னு ஒன்று நார்மலாக வந்து கோயிலில் வந்து பார்க்குறது ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வனதுர்க்கைன்னு ஒன்று இருக்கிறாங்க. வனதுர்க்கையும் சரி இந்த துர்க்கையும் சரி, எந்த துர்க்கையாக இருந்தாலுமே வந்து கேட்டிங்கன்னாக்கா துன்பத்தை போக்கி, துயரத்தை போக்கி, கஷ்டத்தை போக்கி, கடன் தொல்லையை போக்கி, எதிரிங்கிட்ட இருந்து விடாத தொல்லைகளாக இருந்தால் அவங்ககிட்ட இருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்காகவும், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா எடுக்கிற எல்லா முயற்சியிலும் தடைகள் இருந்தால் அதை விலக்கிக்கிறதாகவும், அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா யம பயம், யம பயமாக இருந்தாலும் அதாவது கேட்டால் மரணமே வந்துருமோ என்னன்னு தெரியலன்ற அளவுக்கு பயந்துக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அதுலேருந்து விடுபடவும் இந்த துர்க்கை சக்கரம் வந்து உங்களுக்கு மிகவும் உதவியாகவும் உங்களுக்கு வந்து பக்கபலமாகவும் இருந்து உங்களை காப்பாற்றுறதுல காப்பாற்றும்னு சொல்கிறதுல வந்து எந்த விதமான தயக்கமும் இல்லை, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நீங்கள் தாராளமாக செய்து இந்த வனதுர் இந்த துர்க்கையினுடைய சக்கரத்தை எழுதி நீங்கள் பயன்பெறலாம். ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் கேட்டிங்கன்னாக்கா துர்க்கை துர்க்கை என்பவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய புராணத்தை நம்ம தேடி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழைகள் ஏழை எளிய மக்களுக்காகவே அவங்க வந்து நிறைய வந்து நன்மைகளை செய்திருக்காங்க. ஒரு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய நீங்கள் ராகு காலத்தில் ஒரு துர்க்கை அம்மனுக்கு போயிட்டு மாலை மா எலுமிச்சம்பழ மாலையை சாற்றுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எலுமிச்சம்பழத்தை வந்து தன் குடும்பத்தில் இருக்கிற எத்தனை பேர் எண்ணிக்கை இருக்குதோ அத்தனை பேர் எண்ணிக்கையை வந்து என்ன பண்ணுங்கன்னா எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக அறுத்து அது சாறு புழிஞ்சு அதை வந்து நீங்கள் திருப்பி வச்சு திருப்பி அதில் வந்து வந்து நல்லெண்ணெய் நெய் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் உங்களால் உங்களுக்கு பிடிச்சது விளக்கெண்ணெய் அது கூட போட்டு வந்து குடும்பத்தில் எத்தனை மனுஷன் இருக்காங்களோ அத்தனை பேருக்குமே வந்து அத்தனை திரி அத்தனை பேருனுடைய இது ஒரு ஒரு ஆளுக்கு வந்து ஒரு திரின்ற ஒரு அளவில் போட்டு ஒரு குடும்பத்தில் ஏற்றுறதோ, இல்லை கோயிலில் துர்க்கை அம்மன் கோயிலில் போய் ஏற்றுறதோ, இல்லை துர்க்கை அம்மனை வேண்டிக்கிட்டு சிவன் கோயிலில் போய் செய்கிறதோ, இல்லை பிள்ளையார் கோயிலில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனுக்கு செய்கிறதோ, இல்லை ஆலமரம் அரச மரத்தாண்டு இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனுக்கு போய் நீங்கள் செய்கிறது, எந்த இதில் போய் செய்தாலும் சரி துர்க்கை அம்மனுக்கு செவ்வாய்க்கிழமைன்றது வந்து மிகவும் உகந்த நாள். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா செவ்வாய் என்பதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நோய், கடன், பகை, நெருப்பு, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா எதிரிகளோட விடாத எதிரிகளோட தொல்லை, பிரச்சனை, மன கஷ்டம், மன பயம், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா கடன்காரங்களோட பெரிய ஈம்ச ரோதனை, அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது, அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா இடம், நிலம், சொத்து, வீடு தகராறு, கடை பிரச்சனை, இந்த எல்லா பிரச்சனைக்குமே வந்து இந்த துர்கை தேவியினுடைய இந்த சக்கரமோ இந்த மந்திரமோ ரொம்ப மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. இதை வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணி தாராளமாக ஜெயிக்கலாம். செலவும் கம்மி தான் உங்களுக்கு. இது எல்லாமே நீங்களே உட்காந்து எழுதிக்கலாம். இது தாராளமாக ஒன்றும் தப்பே கிடையாது. இன்னும் இதில் ஒரு சின்ன சேஞ்சஸ்ன்னு கேட்டிங்கன்னாக்கா, நான் போட்டிருக்கிறது வந்து கேட்டிங்கன்னாக்கா நான் திருநீரால் வந்து உங்களுக்கு வந்து இந்த எழுத்துக்களை போட்டிருக்கேன். நான் நீங்கள் வந்து எழுதி போகிறதா இருந்தாக்கா ஒரு வெள்ளை காகிதம் ஒன்று எடுத்து அதில் வந்து கேட்டிங்கன்னா பச்சை நிறத்தில் வந்து இந்த மாதிரி கோடுகளை போட்டு சூலத்தை போட்டுக்குங்க. பாருங்கள், பன்னிரெண்டு சூலம் இருக்கும். அதில் பன்னிரெண்டு சூலம் இருக்கும், ஒன்பது கட்டம் இருக்கும். இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு நல்லா பாருங்கள். மாந்திரீகமும் ஜோதிடமும் எல்லாமே வந்து ஒரே மிக்சிங்லேயே வரும். நல்லா பாருங்கள், பன்னிரெண்டு சூலம் இருக்குது. ஒன்பது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதில் வந்து கட்டம் ஒன்பது கட்டம் ஒன்பது வீடு இருக்குது இல்லையா? ஒன்பது வீடு வந்து ஒன்பது கிரகத்தை குறிக்கும். பன்னிரெண்டு சூலன்றது பன்னிரெண்டு ராசியை குறிக்கும். என்றைக்குமே வந்து எல்லாமே கலந்து ஆலோசனை பண்ணி செய்கிறது வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும். புரியுதுங்களா? இதில் வந்து மூலிகைகளை வந்து நம்ம சூலத்தை வந்து தரிச்சிருக்கோம். அந்த போ அது போ போட்டிருக்கணும் இல்லையா? நீங்கள் கரெக்டாக பாருங்கள், எழுத்துக்களை கொஞ்சம் பாருங்கள். ஆ, க, சா, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா கு, ரு, ஏ, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா இதுவும் கூன்ற எழுத்தான், கு, கு, உ, இந்த மாதிரி எழுத்தை தான் நீங்கள் போட்டுக்கிறீங்க. இது சான்ற எழுத்தை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், தாராளமாக தப்பு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா முன் முன்னோர்களுடைய அந்த எழுத்துக்களை பார்க்கும்போது சாக்கும் கூக்கும் சில சில வித்தியாசங்களே கொடுத்துருப்பாங்க. இது வந்து நான் அஷ்டகர்மம்னு சொல்லக்கூடிய புஸ்தகத்துங்களை வந்து இதை நான் பார்த்து அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டதை தவிர படித்ததுன்றதை சொல்ல முடியாது அவங்களுக்கு. தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த மாதிரி எழுத்துக்களை இப்படி எழுதணுன்றதை தெரிஞ்சு தான் உங்களுக்கு நான் இதெல்லாம் போட்டு காட்டுறேன். சரிங்களா? இது இந்த எழுத்துக்களை வந்து கரெக்டாக அதில் போட்டுங்க. இது வந்து நீங்கள் ப்ளூவிலையும் போடலாம். ஆனால் நீ கோடு கிழிக்கிறத மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் கிழிச்சிட்டு அந்த சூலத்தமெல்லாம் போட்டுட்டு உள்ளே எழுதுகிற எழுத்தை மட்டும் சிவப்பு நிறத்தில் எழுதிக்கிங்க. இந்த கட்டமே வந்து நீங்கள் பச்சை கல பச்சை நிறத்தில் தான் போடணுன்றது வந்து ஒரு கணக்கு இருக்குது. அப்படின்னு கேட்டால் சிவப்பு நிறத்தில் போட்டிங்கன்னா பச்சை நிறத்தில் வந்து நீங்கள் எழுத்துக்களை எழுதிக்கிங்க. இதை எழுதி ஒரு தகட்டில் எழுதி நீங்கள் அந்த தகட்டுக்கு வந்து கொஞ்சம் ஜவ்வாது, புணுக்கு, கஸ்தூரி, கோராசனம், அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னா குங்குமப்பூ, இது எல்லாமே சேர்த்து அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிங்க. அப்படின்னு கேட்டாக்கா முக்கூடல் மட்டும் கேட்டு வாங்கிக்கிங்க. முக்கூடல் கேட்டு வாங்கி நீங்கள் அது வாசனை திரவியத்தில் வந்து சந்தனத்தை மிக்ஸ் பண்ணி அதில் போட்டு தேய்ச்சிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு அதனுடைய வாசனை திரவியம் அதில் பட்டாவே உங்களுக்கு வந்து நல்லா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இன்னொரு விஷயம்னு கேட்டிங்கன்னாக்கா இதை நீங்கள் செய்யும் போது வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு இந்த த இந்த சக்கரத்தை நீங்கள் போடும்போது, இந்த கட்டத்தை நீங்கள் போடும்போது சிவன் ஆலயத்திலேயோ துர்கை ஆலயத்திலேயோ, அதாவது சிவனோ முருகப்பெருமானோ இல்லை கேட்டிங்கன்னா விநாயகர் கோயில், எந்த கோயிலில் இருந்தாலும் எந்த கோயிலில் துர்கை அம்மன் இருக்காங்களோ அந்த துர்கை அம்மன் கோயிலில் போயிட்டு நீங்கள் இதை நீங்கள் வரைகிறது உங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். கொஞ்சம் இது செய்கிறீங்களா, எடுத்துகிட்டு போகும்போது கொஞ்சம் நீங்கள் வந்து ஒரு ஆச்சாரம் அனுஷ்டானத்தோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா வெளியில் போகும்போது வந்து ஒரு இரண்டு இரண்டு சக்கர வாகனமோ இல்லை நான்கு சக்கர வாகனமோ இல்லை நீங்கள் எங்கே பிரயாணம் பண்ணுறீங்க, வெளியூருக்கு போகிறீங்க, ட்ராவல் பண்ணுறீங்கனாக்கா அப்போ நீங்கள் செய்யறதுக்கு வந்து மிகவும் இது வந்து உதவியாக இருக்கும். என்ன உதவியாக இருக்கும் இது உங்களுக்குன்னு கேட்டிங்கனாக்கா, விபத்துக்களிலிருந்து உங்களை காப்பாற்றுறதுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா இது நீங்கள் எழுதி நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை நீங்கள் அதை நீங்கள் சொல்லிக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த மரண பயம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வீட்டுக்குள்ளே வந்து ஐயோ என்ன அந்த வீட்டுக்குள்ளே இப்படி இருக்கிறோமே, இந்த மாதிரி இதுவாக இருக்குது, செத்து போயிடுவோமா என்னமோன்ற பயமாக இருக்குதுன்றீங்க இல்லையா, அந்த மாதிரி மரண பயம். அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா ஏதோ ஒரு எதிரிகளால் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வந்து உயிர் போ உயிரை போயிடுற மாதிரி பயமாக இருக்குதுனாக்கா அதிலிருந்து உங்களை விடுபடுறதுக்கு உண்டான முழுமையான வேலை செய்யும். இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்லிடணும். இந்த சக்கரத்தை எழுதிட்டு அதை பாக்கெட்டில் வச்சுக்கின்னு நேராக வந்து உங்களை போர்க்களத்துக்கு போக சொல்லலை, எவ அப்போ போய் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு அப்படி கிடையாது. அதை கேட்டாக்கா விடாத தோல்வி, விடாத கஷ்டம், விடாத க கடன் தொல்லை, விடாத அவங்களுக்கு பிரச்சனை பல வருஷமாக இருக்குது. பல வருஷங்களில் வந்து எந்த விதமான நன்மையும் இல்லாமல் அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாழவும் முடியாமல் சாகவும் முடியாத ஒவ்வொரு நாளும் நரக வா வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தான் இது கரெக்டாக இருக்கும். புரியுதுங்களா? ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைக்கு வந்து இந்த தகடு எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் கோயிலில் போய் எழுதிட்டு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கணும், மணி பர்ஸ் வச்சுக்கலாம் கிடையாது. பிரச்சனைன்றது எப்படி தெரியுங்களா? நம்மளனா பரவாயில்ல, மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஏதாச்சும் ஒருத்தருக்கு வந்து ஒரு போதகம் சொல்கிறதுக்கோ இல்லை ஏதாச்சும் ஒன்று சேர்த்துக்கணும் இருக்கும். ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லாமல் அந்த உணவுக்காக வந்து ஒவ்வொரு நாளும் இரவும் பகலும் வந்து வேலை செஞ்சு உழைச்சும் உணவு இல்லாமல் எத்தனையோ கோடி பேர் எத்தனையோ கோடி பேர் வாழறத நான் பார்த்துருக்கேன். நானும் அந்த நிலையில் வாழ்ந்திருக்கேன். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது வந்து கேட்டிங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து இதெல்லாம் எழுதிக்கிட்டு போயிட்டு அவங்கள இதை அழிச்சிடணும் இவங்களை அழிச்சிடணும். அழிக்கிறதுன்னா என்னென்னு அர்த்தம் தெரியுங்களா? அதாவது அவங்க கிட்ட இருந்து இவங்களை மீட்டுக்கு மீ மீட்டு எடுக்கவே முடியாதுன்ற ஒரு சூழ்நிலையில தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தான் இது கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி கடன் தொல்லையில தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, கஷ்டத்தில் தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, வாழ்க்கையில வந்து முன்னேற்றம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க கேட்டாக்கா ஒரே ஒரு வாரத்தில் வந்து எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடணும் அப்படிலாம் கிடையாது. எல்லா தெய்வமும் வந்து வார கணக்கில் மாச கணக்கில் வணங்கி வேண்டி அவங்களுடைய பாதங்க பணிஞ்சு அவங்களவே நினச்சிக்கிட்டு இருந்தால் தான் அவங்களுடைய அருள் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கிடைக்கும். சரிங்களா? இதை பார்த்து நீங்கள் கரெக்டாக செய்யுங்க. செய்து எல்லாருக்கும் கொடுக்கலாம். நீங்களும் ஒவ்வொருத்தரை வந்து ஈஸியாகவே செய்துக்கலாம். தேவை இது செய்துட்டு இதுக்கு உண்டான மந்திரத்தை நான் சொல்ல, அந்த மந்திரத்தை வந்து ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டு வாங்க. சிவன் கோயிலில் போய் சொல்லுங்கள், பிள்ளையார் கோயில், துர்க்கை அம்மன் வந்து எந்த கோயிலில் இருந்தாலும் பரவாயில்ல, யாருடைய கோயிலில் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கோயிலில் போய் உக்காந்துக்கிட்டு முழு மனசோடு சொல்லுங்கள். புரியுதுங்களா? இங்கே சொல்லிக்கிட்டே இருக்கும்போது காதலி ஃபோன் பண்ணிட்டாளா, காதலன் ஃபோன் பண்ணிட்டானா, அந்த வீட்டுக்காரன் என்ன ஆகிட்டான், இந்த வீட்டுக்காரன் என்ன ஆகிட்டான், இவன் எங்கன்னா போயிட்டு போகலாம், அவன் எங்கன்னா போயிட்டு போகலாம்னு யோசனை பண்ணி இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? நீங்கள் வந்து தெய்வத்து மேலே யோசனை பண்ணிக்கிட்டு போகிறீங்களா?
தெய்வமே தான் உங்கள் வாழ்க்கை. அப்போ தான் அவங்க உங்களுக்கு ஒரு வழி கொடுப்பாங்க. நீங்கள் காலையில் தூங்கி எழுந்திரிச்சுன்னா ஒரு வேலைக்கு போகிறீங்க, அந்த வேலைக்கு போயிட்டு முழுமையாக செய்தால் தான் சாயங்காலமாக கூலி கொடுப்பாங்க. நீங்கள் அந்த வேலையை செய்யாமல் நீங்கள் சைலண்ட்டாக கையை கட்டி நின்றுட்டு சாயங்காலம் இப்போ கூலி கேட்டிங்கன்னாக்கா வீட்டில் இருக்கிற தோ விளக்க மாத்திரை அடிக்க மாட்டாங்க உங்களை. அந்த மாதிரி என்ன பண்ணாக்கா சாமி கும்பிட்றதுக்கு வந்து பெரிய விஷயம் கிடையாது. சாமின்றது நானும் கும்பிட்டுலாம், நீங்களும் கும்பிட்டலாம். நீங்கள் அவங்களாக மாறினா தான் அவங்க உங்களுக்கு வந்து உங்கள் உங்கள் கஷ்டத்தையும் உங்கள் பிரச்சனையும் உணர்ந்து அவங்க கூட எல்லாமே இந்த பூமியில் தான் இருக்குது. செத்து போனவங்கெல்லாம் வந்து மேலே வந்து குறிப்பிட்ட இடத்துக்கு அப்புறம் தாண்டி பார்த்தீங்கன்னா புவிப்பு சக்தியே கிடையாதுன்றாங்க. அதுக்கப்புறம் எந்த ஆத்மாக்கெல்லாம் மேலே போயிட்டு இருக்கும், இங்கேருந்து போகும்போது ஆக்சிஜன் எடுத்துன்னு போயிருக்கிறாங்களே. எல்லா ஆத்மாவும் இந்த பூமிக்குள்ளே இருக்குது, எல்லா ஆத்மாவும் காற்றுலேயே கலந்து இருக்குது. நாம் செய்கிறதா தான் சொல்கிறேன், முற்பகல் செய்யும் வினை பிற்பகல் விளையும் தீமை. இவ்வளோ பெரிய விஷயமெல்லாம் இருக்குது இந்த உலகத்தில். அதை கொஞ்சம் உணர்ந்து நீங்கள் வந்து தெய்வத்துங்களை வந்து வேண்டிக்கிறத வந்து கேட்டிங்கன்னாக்கா, நான் வெள்ளிக்கிழமைனா குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டேன், நான் செவ்வாய்க்கிழமைனா குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டேன், நான் பௌர்ணமி குளிச்சுட்டு போயிட்டேன், அஷ்டமி குளிச்சுட்டு போயிட்டேன், நான் இதெல்லாம் குளிச்சுட்டு போகிறதெல்லாம் கிடையாது. உன் உள்ளம் என்பது அதாவது கேட்டால் மனம் என்பது செம்மையானால் மந்திரங்கள் ஜெபிக்க தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க அந்த காலத்தில். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணீங்க கேட்டீங்கன்னாக்கா மனமுருகி கேளுங்க. ஒரு பக்கம் காமம், இன்னொரு பக்கம் குரோதம், இன்னொரு பக்கம் பசி, இன்னொரு பக்கம் பட்டினி, இன்னொரு பக்கம் வறுமை, இவ்வளோக்கும் போராடி வாழ்க்கையில் ஜெயிச்சு வந்தால் தான் அது பேர் வெற்றி. புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது நீங்கள் கேட்குறது மட்டும் அப்பாவி மாதிரி கேட்டுடுறீங்க. ஏன்னா ஒரு என்ன ஒரு பிரச்சனை இப்படி இருக்குதுங்களா ஐயா, எங்களை காப்பாற்ற முடியலன்னு. அது எதனால் வந்துச்சு, எந்த நிலையில் வந்து உருவாச்சுன்றதை வந்து நீங்கள் உணர்ந்தாவே அதுக்கு உண்டான சொல்யூஷன் உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிடும். அதனால் தெய்வத்துங்களை வந்து நம்ம வேண்டும் போதும் ஆயிரம் சக்கரம், ஆயிரம் தகுடு, ஆயிரம் தாயத்து, ஆயிரம் மைய, ஆயிரம் மாந்திரிகமாக இருந்தாலும் உங்களுடைய மனசுக்குள்ளே வந்து என்னைக்கு நீங்களே வந்து என்னைக்காவது ஒரு தவறு செய்தீங்கன்னா அந்த தவறை வந்து ஆமாம் நான் அந்த தவறை செய்தேன்னு நீங்கள் மனசார உணராத வரைக்கும் அது தவறு கிடையாது, அது தப்பும் கிடையாது. மேலும் மேலும் பாவத்தை அடைக்கிட்டு தான் போயிட்டு இருக்கணும். சரிங்களா? அதனால் எந்த தெய்வத்தை வணங்கத்துக்கு போனாலும் அவன் செத்து போயிடணும், இவன் நாசமாக போயிடணும், இவன் கெட்டு போயிடணும்னு கேட்காதீங்க. முதல்ல நீங்கள் செய்த பாவங்களும் கருமங்களும் அடியோடு அழியணும், ஒழியணும். இது ஒழிக்கிறதுக்காக வந்து சொல்லு. நீங்கள் சுத்தமாயிட்டா போதும், உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க எப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன இருக்குது. அதனால் இதையெல்லாம் செய்யணும்னு கேட்டிங்கன்னா தெய்வங்கள்லாம் வந்து எப்பவுமே கொடுக்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது கேட்குற முறையில் கேட்டால் தான் கரெக்டாக கொடுப்பாங்க. நீங்கள் வந்து அவங்களா மாறுங்க, அந்த சன்னிதானத்துங்களை போய் உக்காருங்க. வெள்ளிக்கிழமையிலையோ செவ்வாய்க்கிழமையிலையோ இல்லை ஞாயிற்றுக்கிழமையிலையோ, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கே வந்து கேட்டிங்கன்னாக்கா ராகு காலத்தில் போயிட்டு நீங்கள் துர்கை அம்மனுக்கு தொடர்ந்து நாற்பத்தி எட்டு வாரம் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் போயிட்டு இருந்தீங்களா அந்த குடும்பத்தில் கஷ்டன்றது ஜென்மத்துக்கு வராது. புரியுதுங்களா? அப்படி இருக்குது. எல்லாருக்கும் சுமைகள் இருக்குது, எல்லாருக்கும் வேதனைகள் இருக்குது. அந்த வேதனைகள்லாம் போக்குறதுக்கு வந்து இந்த சக்கரமும் இதில் போட்டிருக்கிற அச்சாரமும் உங்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும். சரிங்களா? அதாவது அதாவது ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு ஒரு சுமைகள் இருக்கும், ஒவ்வொரு கடமைகள் இருக்கும், ஒவ்வொரு வேதனைகள் இருக்கும், ஒரு ஒரு அவமானம் இருக்கும். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஒரு தெய்வத்தை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அவங்களாவே நம்ம வாழ்ந்துக்கிட்டு வந்தோம்னாக்கா அவங்களுடைய முழு அன்பையும் பாசத்தையும் நம்ம பெறலாம். ஒருத்தரை வாழ வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணி பாருங்கள், அதனுடைய வேதனையும் வலியும் என்னன்றது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அது மாதிரி இருக்கும்போது நீங்கள் பார்த்து செய்யுங்க. செய்து நீங்கள் நீங்களும் நல்லபடியாக இருங்க, மற்றவங்களுக்கு நல்லபடியாக இருக்கிறதுக்கு உண்டான வழியை காட்டி கொடுங்க. இது எல்லாமே ஏழை எளிய மக்கள், பணக்கார ஏழை யாருக்குமே கிடையாது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா இது ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு வரப்பிரசாதம் சொல்லலாம். இது செய்து நீங்கள் சாதிக்கலாம். இன்றைக்கி செய்துட்டு நாளைக்கு கிடையாது, தொடர்ந்து வார வாரம் செய்துட்டு வரணும். அவங்களுக்காக நீங்கள் மாறணும். சரிங்களா? மந்திரத்தை சொல்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து கேட்டு இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு வந்து கேட்டிங்கன்னா இருபத்தி ஏழு நாற்பத்தி எட்டு நூற்றி எட்டு இதுதான் என்னுடைய மந்திரத்தை சொல்ல வேண்டிய விஷயம். காலையில் அதிகாலையிலையும் சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் ஏழு மணிக்கு மேலே சொல்லலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா சிவன் சன்னிதானம், துர்க்கை அம்மன் சன்னிதா சன்னிதானம் எந்த கோயிலாக இருந்தாலும் அந்த கோயில் வந்து துர்க்கை அம்மனுடைய விக்கிரகம் இருந்தாக்கா அந்த விக்கிரகத்துக்கு பக்கத்தில் உட்காந்து, பக்கத்தில் எங்கே சேர்க்க போகிறாங்க, நீங்கள் தூரமாக கூட உட்காந்து கூட உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துக்கிறதுனா முழுமையான வழி க சொல்லியிருக்கும் மாதிரி செஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஓம் ஹ்ரீம் தூம் ஜுவாலா ஜுவாலா தூம்ரா லோசனி சண்ட சம்ஹாரி ஐம் ஹ்ரீம் க்ளீம் நமோ பகவதே துர்கையே சிம்பட் சுவாக. இதுதான் இதனுடைய மந்திரம். சரிங்களா? இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எவ்வளோ உச்சாரணம் பண்ணுறீங்களோ, எவ்வளோ நீங்கள் சொல்லிக்கிட்டு வரீங்களோ, எவ்வளோ நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கிட்டோ அது உங்களுக்கு நல்லது தான். அதுவும் செவ்வாய்க்கிழமைக்கு முக்கியமானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் இதுங்கெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் நாள் நட்சத்திரமெல்லாம் கிடையாது. அதுக்கெல்லாம் போய் நீங்கள் தாராளமாக போயிட்டு அவங்க செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு எலுமிச்சம் பழத்தை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் அதை நீங்கள் ரெண்டாக அறுத்து அதை புழிஞ்சிட்டு அதுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா நெய்யை ஊற்றினா உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களா, எத்தனை பேர் நோயில் விட தொடர்ந்து நோயில் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா, கடன் தொல்லையால் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா, தீராத வியாதியா, தீராத பிரச்சனையா, தீராவே தீராதுன்னு எத்தனை பிரச்சனைகள் இருக்குது, அத்தனை பிரச்சனைக்குமே வந்து இந்த துர்க்கை சக்கரம் வந்து மிகப்பெரிய வந்து சக்தியை கொடுத்து உங்களை காப்பாற்றுறதுக்கு உண்டான வழியை கொடுக்கும். இந்த உலகத்தில் நான் இருக்கிறேன் நீ கவலைப்படான்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் கிடையாது. அப்படி ஒரு ஆள் இருக்கிறானாக்கா அவங்ககிட்ட இந்த சொத்து ஏதோ ஒன்று எடுத்துன்னு போக போகிறான்னு அர்த்தம். புரியுதுங்களா? அதனால என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையிலையுமே வந்து யோசிங்க. யோசிச்சா தான் வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும். புரியுதுங்களா? கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு, கல்லாக இருக்கிறாரோ, அவர் வந்து உயிராக இருக்கிறாரோ, அவர் மேலே போய் பாரத்தை வாரி போய் போட்டுடணும். போட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்களானாக்கா, எப்பா என்கிட்ட இந்த பிரச்சனைலாம் உன் தலைமையில இறக்கி விட்டேன். அதனால தான் அவர் மகமுக குளத்தில் போயிட்டு அங்கே போயிட்டு வந்து அவர் பா நீங்கள்லாம் போய் சொல்ல வயசு தான், நம்ம நீங்களாம் நான் கூட சேர்ந்த நம்மளாம் சொல்ல வயசு தான் அவரே ஒரு குளத்தை வெட்டி பாவத்தை சுமக்க முடியாது அங்கே போயிட்டு கழுவிட்டு போனார்னு ஒரு புராண கதை இருக்குது. அதனால் நம்ம சுமையை வந்து அடுத்தவங்க மேலே இறக்கி வைக்கிறத பற்றி முடிஞ்ச அளவுக்கு நம்ம அடுத்தவங்களை சுமையை இறக்கிறதுக்காக முயற்சி பண்ணி பார்த்தோம்னாக்கா எல்லாத்துலேயுமே வெற்றியே நம்மளுக்கு. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு நன்மை செய்வோம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கட்டும். இன்னும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நம்மளோட சேனலை பார்க்குறீங்க, நான் போகிற ஒவ்வொரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. நானும் உங்களுக்கு நல்ல நல்ல பதிவுகளை போட்டுக்கிட்டு வரேன். நான் போடுறதெல்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.